வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்கிறதுக்கு 1/4 கிலோ வெண்டைக்காயை வதக்கி வச்சுருக்கிறேன். மோர் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், 2 பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பச்சரிசி, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பை அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்தாச்சு, தாளிச்சுக்கிறலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கிறலாம். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் வதக்கிக்கிறணும். விருப்பப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லை சும்மா தாளிச்சா போதும். வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்து அதே ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். அரைச்ச மசாலாயும் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், வெண்டைக்காய் வேகணும். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெண்டைக்காய் வெந்துருச்சு. இப்போ தயிர் 2 டம்ளர் தயிரை மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு உண்டான தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நுர கட்டி வரட்டும், கொதிக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.